சால் அமைப்பினுடைய தலைமை செயல் அலுவலர் உயர் திரு ஜெயபால முருகன் அவர்களே, எங்களுக்கு எங்களுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் சொந்தக்காரரான உயர் திரு காமையன் அவர்களே, சால் அமைப்பை சார்ந்த உயர் திரு வரதராஜன் அவர்களே, ஹென்றி அவர்களே, நம்முடைய அரசு விவசாய வணிகத்துறையினுடைய இணை இயக்குனர் திரு அருளரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருட்பை பண்ணை ஆய்வு மையத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆரோக்கிய மைக்கேல் ராஜ் அவர்களே, இன்று நமக்கெல்லாம் அருமையான ஒரு நூலை எழுதி கொடுத்திருக்கின்ற முனைவர் ஜானகிராமன் அவர்களே, உயர் திரு we are அவர்களே, எனக்கு மிகவும் என்னுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் சொந்தக்காரரான விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை. உண்மையிலேயே நம்முடைய இது ஒரு நல்ல நாள். ஆனால் இன்னைக்கு இந்தியாவை நோக்கி பார்க்கின்ற பொழுது நம்ம விவசாயிகளுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிற ஒரு நிலைமை. அது என்னைக்கு இருக்கிற நிலைமை இன்னைக்கு உண்மையிலேயே இந்த ரெண்டு மூணு நாளாக நம்ம மனசை உள்ளத்தை தேய்க்கின்ற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு ஒருத்தர் தப்பி வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. ஒரு ஐம்பத்தாறாயிரம் ரூபா டிராக்டர் வாங்கினவரை ஒருத்தநாடு தஞ்சாவூர்ல போலீஸ் அடி அடின்னு அடிச்சு ஒரு விவசாயியை அவரை இன்னைக்கு அவங்க அந்த விவசாயிக்கு ஒரு விதத்தில் அந்த அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இன்னைக்கு விவசாயிகள்லாம் இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட நியூஸ் கேட்டுட்டு இருந்தேன், உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உண்ணாவிரதம், சும்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். சரியா? நம்ம இந்திய நாட்டினுடைய விவசாயத்தினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த நம்முடைய பேராசிரியர் ஆரோக்கிய மைக்கேல் ராஜா அவர்கள் அற்புதமாக சொன்னார். விவசாயம் என்பது இன்று விவசாயம் பண்றவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கின்ற போது ஒரு விதத்தில் இந்த குரல், நம்முடைய குரல் மீண்டும் மீண்டும் அடிக்க அடிக்கத்தான் அம்மி நகர்னு சொல்லுவாங்கல்ல நம்மள, அதே மாதிரி வாயுள்ள பிள்ளைதான் பிழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குரலை நம்ம ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால வந்து கண்டிப்பாக அது மத்திய அரசுக்கு கேட்கும். அதனால இந்த பட்ஜெட்டில் ஓரளவுக்கு முழு சாதகமாக இல்லாட்டி வழக்கமான பட்ஜெட் எல்லாமே கம்ப்யூட்டர்காரனுக்கும் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் தான் பட்ஜெட் போடுறதான் நம்முடைய நாட்டினுடைய நிர்வாகம். ஆனால் இந்த தடவை ஓரளவுக்கு விவசாயிகள் அட்லீஸ்ட் ஓட்டுக்காகனாச்சும் விவசாயிகள் நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்று எந்த கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம், எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்களா, எந்த கட்சியாக இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய நலன் சார்ந்த ஒரு பட்ஜெட் போடணும் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஆர்பிஎஸ்சி மாணவர்கள்லாம் ஒரு ஸ்பீச் கருத்தரங்கு நடத்தினாங்க. அது கூட நான் சொன்னேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னீஷியனை ஞாபகம் இருக்காப்பா நீங்க உங்களுக்கெல்லாம்? சரியா? காட்டுல வேலை செய்யறவங்கள நம்ம மதிக்க மாட்டோம். கணினியில வேலை செய்யறவங்கள தான் மதிக்கிறது. கம்ப்யூட்டர் அதுதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. ஆனா ஆனா அந்த கம்ப்யூட்டர் வந்து நமக்கு சோறு போடாது. கம்ப்யூட்டர்ல இருந்து அரிசியை டவுன்லோட் பண்ண முடியுமா நம்மளால? சரியா? அந்த அரிசி கம்ப்யூட்டர் நமக்கு அரிசி கொடுக்காது. நம்ம நிலத்துக்கு போய் ஒரு உட்கார்ந்து வேலை செஞ்சாதான் அரிசி நமக்கு, சோறு நமக்கு. சரியா? நான் நீங்க பெரிய ஏசி அறையில பெரிய பெரிய ஒரு அடுக்குமாடி இப்போ சொல்றாங்க, ஐம்பது அறுபது அடுக்குமாடியில் உட்காந்து கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறாங்க. ஆனாலும் சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. விவசாயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு துறை. அதைத்தான் நம்ம இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இயக்கத்தை ஊரடங்கு இயக்கமுறையில ஒரு இந்த விவசாயம் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து கருத்தரங்கம். அதில் பேராசிரியர் வந்து பேசினாங்க. நம்மலாம் நன்கு தெரிந்திருக்கும் இந்திய விவசாயம் உலகத்துக்கே நம்ம சோறு போட்டுட்டு இருந்தவங்க. நம்ம மதுரை நமக்கெல்லாம் தெரியுமே, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி நம்ம போரடித்த மாமதுரை. நமக்கு வந்து அவ்வளவு நெல் விளைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒன்றும் விளையலையே. இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு. நமக்கு உலகத்துக்கே சோறு போட்டவங்க நம்ம. அவ்வளவு அரிசி விளைஞ்ச இடம், சொர்க்க பூமியா இருந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் மற்ற நாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமெரிக்காக்கெல்லாம் நூறு வருஷம் இரநூறு வருஷம் வரலாறு தான், அரிசி விளைஞ்ச வரலாறு தான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டு தமிழர்களுடைய வரலாறு இருக்கு. இத்தனை வருஷமா நம்ம வாழ்ந்துருக்கிறோம், இத்தனை வருஷமா நம்ம விவசாயம் பண்ணியிருக்கிறோம், நல்ல ஆரோக்கியமா சாப்பிட்டுருக்கோம். ஆனா இன்னைக்கு அந்த ஆரோக்கியமான சாப்பாடு எல்லாம் வந்து நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எல்லாம் உள்ள வந்து நமக்கு இருக்கிற ஆரோக்கியமான உணவு, நம்ம நம்ம நமக்கு வைத்தியம்னு ஒன்றும் பெருசாக நமக்கு இல்லை, அப்படிதானே? உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம. அதனால் நமக்கு வந்து பெருசாக நம்ம வைத்தியமும் பண்ணலை. சின்ன சின்ன ஒரு ஊர்லேயும் சின்ன சின்ன ஒரு விவசாயம் பார்க்குறவரே ஒரு வைத்தியராக இருப்பார், அவ்வளோதான்.
ரெண்டு சாப்பாடை சொல்லிடு. ம் சாப்பாடு அது அது சாப்பாடு கொடுத்து அது வந்து கீழே உள்ள கொஞ்சம் அது வரும்.
வைத்தியம் பார்க்குறவர் வைத்தியர் இருப்பார். வைத்தியம் டாக்டர்னு ஒரு தனியாக நமக்கு கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாக்டருங்கிற தொழில் தான் இன்னைக்கு கொடிகட்டி பறக்குது, சரிங்களா? இன்னைக்கு நம்ம தொட்டா நம்மளை தொட்டாலே இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் நிலைமை அப்படி ஆகி போச்சு.
காசு ஃபோன் பண்ண சரியா? காசு ஃபோன் பண்ணு எப்படி முடிச்சு வந்துடுறேன்.
எல்லாம் ஸ்கேனுங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், சரிங்களா? நம்மளை உடம்ப பூரா கெடுத்து ஆஸ்பத்திரிக்கு வா நம்ம எல்லாம் கூட்டிகிட்டு போகிற ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டும் நம்மளுடைய பாரம்பரிய விவசாயத்துக்கு நம்ம போகணுங்கிற ஒரு ஒரு நிர்பந்தம் நமக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதை விட்டு வெளிநாட்டுக்காரர்களும் உணர்ந்துருக்காங்க. அதனால தான் இப்போ என்னங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
போதுமா?
நம்ம இந்த நிறைய நம்மளுடைய சார் சொல்கிறபடி நம்மளுடைய நிலமெல்லாம் இன்னைக்கு மலடாகி போச்சு. அதுக்கு காரணம் நம்மளுடைய உரங்கள், கெமிக்கல்ஸை போட்டு ரொம்ப கெடுத்துட்டோம். எப்படி உடம்புல நிறைய கெமிக்கலை போட்டு நம்ம இப்படி கெடுத்து உட்காந்துருக்கோமோ அதே மாதிரி நம்மளுடைய விவசாயத்தையும் நம்ம கெடுத்து வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுறதுக்காக நமக்கு ஸ்டால் அமைத்தோம் நம்ம எல்லாரும். ஒரு நமக்கு உண்மையிலேயே நம்மளாம் கொடுத்து வைத்தவங்க. ஏன்னா அந்த ஸ்டால் அமைப்பு என்பது ஒரு இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் பேசுறது ரொம்ப ஈஸி. அதை வந்து செயலில் இறங்கி காட்டணும். அதற்கு தான் ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு மேலாக நம்முடைய அருட்பே நம்முடைய அருளானந்தர் பிள்ளைங்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு தான் நாங்கள் சொல்கிறோம், சரியா? நீங்க போய் செய்யுங்க அப்படின்னு நாங்கள் ஒருத்தர் சொல்லலை.
நாங்கள் பண்ணி பார்க்குறோம், இதுலையும் நம்ம லாபம் பார்க்க முடியும். இன்னும் நம்ம ஆரோக்கியமான உடம்புக்கு கெமிக்கல் உடைய வேதிப்பொருட்களுடைய பாதிப்பு இல்லாத நல்ல உடம்பு நமக்கு வேணும்னா இந்த இயற்கையாக நம்ம செய்கிற விவசாயம், சொல்லி நம்ம பூச்சி மருந்தெல்லாம் அடிக்காமல் இயற்கையாகவே நம்ம சின்ன இல்லையா, இலவசமாக நமக்கு பூச்சி மருந்து என்ன நமக்கு இதுதானே நமக்கு நீம் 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 வேப்பம் வேப்பெண்ணெய் அதான் வச்சுருக்கோம் நம்ம. இன்னைக்கு எல்லாத்துக்கும் நம்ம கெமிக்கலை கொண்டு வந்து அடிக்கிறோம். அந்த மாதிரி இயற்கையாக நம்ம விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிற சவாலை இவங்க ஏற்றுக்கிட்டு அதை இங்கே வந்து நமக்கு செஞ்சு காட்டி அதை நாங்கள் யாம் பெற்ற இன்பம் பெறுகை வையகம் அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே ஏற்பாடு செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே உங்கள் அனைவர் சார்பாக சவால் அமைப்பினரை நான் பாராட்டி வரவேற்கிறேன். இதே போல் இங்கே இருக்கிறவங்க முக்கியமான பாமையா ஐயாவுடைய கட்டுரைலாம் நிறையா வாசிச்சிருக்கிறேன் நான். இன்னைக்கு தான் நேராக பார்க்குறேன். நம்மாழ்வார் அதெல்லாம் நல்லா தெரியும். நம்மளுடைய பாரம்பரியத்தில் வர்றவங்க. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதே மாதிரி இந்த அருப்பே ஆய்வு மையம், கல்வி ஆய்வு மையம் என்பது விவசாயத்தை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகணுங்கிறதுல நாங்கள் இங்கே அது ஏன்னா நாங்கள் படித்தவங்க, நிறையா பெரிய பெரிய டாக்டரேட்லாம் படித்து வச்சுட்டு அது வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ள விதத்தில் இல்லாட்டி படித்தது வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள். சரிங்களா? படித்து படித்து பெரிய டிகிரி வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன என்ன பண்ண போகிறோம் டிகிரியை? அதை வந்து நம்ம விவசாயத்துக்கு நம்ம ஊர் முன்னேறத்துக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப குறிப்பாக இருக்கோம். அதெல்லாம் அதை ஒட்டி இப்போ கூட ஒரு நான் பேர் கூட சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய அந்த ஆய்வு மையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் தாமஸ் அவர்கள் தான் ஒரு